ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொண்ட வேத பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய இந்த மூன்று வசனங்கள். சின்ன வசனங்கள் தான். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இதுதான் ஆண்டவராகிய கர்த்தருக்கு நம்மை குறித்த தேவ சித்தமாக இருக்கிறது. God's will for us. கர்த்தருடைய சித்தம், நம்மை குறித்த தேவ சித்தமே இந்த மூன்று காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதல் காரியத்தை பாருங்களேன். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். முதல்ல சந்தோஷமாயிருங்கள், அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். மூன்று காரியங்கள் இருக்கு. இந்த மூன்று காரியங்களுக்கு முன்னாடி வர்ற அந்த வார்த்தைகளை பாருங்க. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும், இடைவிடாமல் ஜெபம் செய்யணும், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யணும். இந்த மூன்று வசனங்களுமே அற்புதமான வசனங்கள். இதுதான் நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. முதல்ல எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நாம் வந்து ஆண்டவருடைய கிருபையினாலே பல காரியங்களை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே நிறைய நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிற காரியம் எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப கொஞ்சம் கடினமான ஒரு காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பது என்பது எப்படி? சந்தோஷமாக இருக்கிற சூழ்நிலைகளிலே நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். மனதிற்கு இன்பமான காரியங்கள் நடக்கும் பொழுது நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இன்னும் நாம் எதிர்பார்க்கிற நல்ல காரியங்கள் நிறைவேறுகிற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படியே அது வேறு சில நமக்கு பிடித்தமில்லாத, நம்மை வருத்தப்படக்கூடிய படுத்தக்கூடிய சில காரியங்கள் சம்பவிக்கும் பொழுது, அந்த நிலைமையில் நாம் இருக்கும் பொழுது எப்படி நாம் அந்த நிலைமையிலே சந்தோஷமாக இருக்க முடியும்? ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். இது வந்து ஒரு தனி மனிதனுக்கு சாத்தியமா என்று சொல்லி யோசித்து பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒரு தேவனுடைய மனிதனிடத்துல தேவனுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்கிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளிடத்துல இதை எதிர்பார்க்கிறார், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க வேண்டும். இந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் நாலாவதுலேருந்து அந்த வசனத்திலிருந்து ஒரு காரியம் பவுல் சொல்றாரு. எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன். இது இது ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை கவனிங்களேன். பவுலுக்கு நிறைய உபத்திரவங்கள் நேரிட்டது. ஆனால் எல்லாவற்றை குறித்தும் கவலைப்பட்டுக்கிட்டே அவர் இராதபடிக்கு அவர் பரிபூர்ண சந்தோஷமா இருந்தார். பேதுரு கூட ஜெயிலில் போட்டப்போ மூன்று காவல்கள் அவனை சூழ்ந்திருந்தாலும் கூட அடுத்த நாள் என்ன நடக்கும் என்று தெரியாது, அவன் கொல்லப்படக்கூடும் என்கிற சூழ்நிலையில அவன் பாட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. காரணம் என்ன? அவர் வந்து சந்தோஷமா தூங்கிட்டார். அவருக்கு தேவனுடைய அந்த அன்பின் மேலே ஒரு நம்பிக்கை, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி இன்னும் முடிக்கலை, ஆகவே தேவன் நம்மை பாதுகாப்பாருங்கிற விசுவாசம். ஆகவே அந்த எப்பொழுதும் அவங்களால சந்தோஷமா இருக்க முடிகிறதை பார்க்கிறோம். கடினமானதுதான், ஆனால் அது முடியாதது என்ற ஒரு காரியம் அல்ல. இதில் ஒரு ஐந்து காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறதுக்கான ரகசியங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, போதும் என்கிற ஒரு மனது நமக்கு வேண்டும் என்று நம்ம கற்றுக்கொள்ள முடியும். போதும் என்கிற மனது நம்மிடத்துல இருக்குமானால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ நம்மகிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செல்ஃபோன் நம்மகிட்ட இருக்குன்னு வைங்களேன், இது போதும். அதாவது டெக்னாலஜி கூடினது வேண்டும் என்று சொல்லி ஊழியத்திற்காக அல்ல தனிப்பட்ட காரியங்களுக்காக மேலான ஒன்றை வாங்க விரும்புகிறது வேற விஷயம். இல்லை எப்பயுமே ஒன்றை நம்ம அது இது தவிர அது வேணும், அதுக்கப்புறம் அது வேணும், அதுக்கப்புறம் அது வேணும்னு சொல்லி நம்ம போகும் பொழுது அது நமக்கு மனதிற்கு சஞ்சலத்தை உண்டு பண்ணுகிறது நீங்கள் கவனிக்க முடியும். புதுசாக ஒன்று வந்துருச்சேன்னு சொல்லி சந்தோஷப்படுறது வந்து கொஞ்சம் பேராக தான் இருக்கும். ஐயோ இப்போ தான் ஒன்று வாங்கினோம், இன்னொன்று விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகிறதா இருக்குது. அப்போது இதில் சந்தோஷமாக நம்ம இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு சொன்னால், நாம் போதும் என்கிற மனது நமக்கு வேண்டும். போதும் என்கிற எல்லாவற்றிலையுமே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார், போதும் அப்படிங்கிற ஒரு மனது வேண்டும். இரண்டாவது ஒரு காரியம், ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அங்கே நீங்கள் ஒருவரோடு ஒருவர் கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்கள விட நாம் எப்படி இருக்கிறோம், நம்மை விட அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அளவுகோலை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு உண்டானது நம்மிடத்தில் இருக்கிறது. நம்மை கர்த்தர் எந்த அளவு வைக்க விரும்புகிறார் அந்த அளவு வைத்திருக்கிறார். இப்படி நம்முடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலை தான் நமக்கு வந்து எப்பொழுதும் நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது. அடுத்ததாக பாருங்க, அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, நீங்க தாராளமாக மற்றவர்களுக்கு கொடுப்பதில் நீங்க ஆர்வத்தோடு இருக்கும் பொழுது உங்களுடைய மனதில் சந்தோஷம் இருக்கும். கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் இருக்கிறது.
வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கறது தான் நல்லது. கொடுக்கறதுலாம் சந்தோஷம், வாங்கினதுல உள்ள சந்தோஷம் மறைஞ்சிரும். ஏன்னு சொன்னால் ஒன்று வாங்கின உடனே அது சந்தோஷமாக இருக்கும். அடுத்து ஒரு தேவை வரும் பொழுது அந்த தேவை தான் பெருசாக நிற்குமே ஒழிய அந்த வாங்கினோமே ஏற்கனவேங்கிற சந்தோஷம் இருக்காது. ஆனால் கொடுக்கறதுல அப்படி இல்லை, கொடுக்கும் பொழுதெல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்கிறதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆகவே தேவ பிள்ளைகள் கொடுக்கறதுல, அதனால தான் கொர்நேலியு என்கிற தேவனுடைய ம மனுஷன் பாருங்க, அந்த நூற்றுக்கு அதிபதி, அவனுடைய தான தர்மங்கள் தெய்வ சமூகத்திலே போய் எட்டிருச்சு. அந்த அளவுக்கு அவன் கொடுக்கிறான், ஈகை குணமுடையவனாக இருக்கிறான். அடுத்ததாக உங்களுடைய எபேசியர் ஆறாவது அதிகாரம் ஒன்னுலேருந்து மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய பெற்றோர்களை நாம் வந்து மதிக்க வேண்டும். பெற்றோர்களை நாம் கவனிக்கணும், மதிக்கணும். அவங்களுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறது, அதை கர்த்தர் தருகிறார். அது அது அப்படி பெற்றோர்களை அவமதிக்கிறவர்கள், பெற்றோர்களை கீழ்த்தரமாய் நடத்துகிறவங்க, பெற்றோர்களை அசட்டை பண்ணக்கூடிய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆகவே அதை மனதில் வைத்து கொள்ளும் பொழுது நமக்கு சந்தோஷம் வருகிறது. அது கடைசியாக அந்த ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது நமக்கு சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. இதுதான் வந்து நிரந்தரமான ஒரு சந்தோஷம். இந்த உலகத்துல சில விஷயங்களை சந்தோஷம் என்று சொல்லுகிறாங்க. இப்போ குடிக்கிறவங்களை கேட்டிங்கன்னா குடிச்சாதான் சந்தோஷம், புகை பிடிக்கிறவங்களை கேட்டால் புகை பிடிச்சாதான் சந்தோஷம். அமாமிச பிரகாரமான எண்ணம் உடையவங்களுக்கு அந்த மாதிரி காரியங்கள் தான் சந்தோஷமா இருக்கும். ஆனால் இந்த சந்தோஷங்கள் நிலையானவைகளா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அதுக்கு உலகமே ஒரு பேர் வச்சிருக்கு, சிற்றின்பங்கள். அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருந்து மறைந்து போகும். அதனால நன்மையும் ஏற்படுகிறது இல்லை, தீமையான காரியங்கள் தான் ஏற்படுகிறது. ஆகவே நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்காக இந்த காரியங்களை நீங்கள் மனதில் வைத்து நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் வசனத்தின்படி. அடுத்த காரியத்தை பாருங்கள், நம்ம சீக்கிரமாக பார்த்து முடிக்கலாம். இடைவிடாமல் ஜெபம் செய்ய வேண்டும். இதை நான் உங்களுக்கு அழுத்தமாய் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் தனியாக ஒரு இடத்துல போய் ஜெபிக்கிறது ஒன்று இருக்கிறது, கார்ப்பரேட் prayer சபையாக கூடி ஜெபிக்கிறது ஒன்று இருக்கிறது, அல்லது சில முக்கிய காரியங்களுக்காக ஒன்று கூடி ஜெபிக்கிறது, குடும்ப ஜெபம் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உபவாசிக்கிறது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். டே டு டே லைஃப்பில் அன் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவரிடத்துல ஒரு நண்பனை போல பேசுகிற அனுபவத்தை தான் இந்த இடத்துல இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையில் இயேசு சொல்லும் பொழுது, என் பிதா என்னை தனியே இருக்க விடவில்லை, நானும் அவரும் ஒன்றா தான் இருக்கிறோம். ஆகவே whenever he he was doing the ministry, ஊழியம் செய்யும் பொழுதும் சரி, எப்பொழுது பார்த்தாலும் பாருங்க, பிதாவே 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 என்று சொல்லி அவர் அவர் ஆண்டவரை நோக்கி பேசுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆகவே இன்றைக்கு நீங்களும் நானும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? நம்ம நண்பனிடத்துல எப்படி இப்போ சல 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 சலன்னு டாக்கட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கிறோமோ அது மாதிரி ஆண்டவரிடத்துல பேச பழகி கொள்ள வேண்டும். ஒரு நண்பன் இருந்தான்னு சொன்னால் என் ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாதெல்லாம் நம்ம பேசுவோம்ல, அது மாதிரி ஆண்டவரிடத்துல எல்லாத்தையும் பேச வேண்டிதான். எல்லாத்தையும் இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, ஒரு செருப்பை நீங்கள் போட்டுட்டு கிளம்புறீங்க, அந்த செருப்பு பிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன ஆண்டவரே அந்த செருப்பு பிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி இந்த கான்வர்சேஷனை அவரை அவர்கிட்ட பண்ண ஆரம்பிக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயமா நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். சரி, நீங்கள் தான் ஒரு நல்ல செருப்பு வாங்குறதுக்கு எனக்கு உதவி செய்யணும், அந்த மாதிரி நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டும். இப்போ நம்ம சில நேரங்களில் நம்ம தெரியாமல் ஒரு தும்மல் போட்ட உடனே இயேசுவே ரட்சியும் என்று சொல்லுகிறோம். அது வந்து ஒரு அனிச்ச செயல் மாதிரி ஆயிடுச்சு. அது ஆண்டவர் நம்ம அறிந்து சொல்கிறோமோ அறியாமல் சொல்கிறோமோ அதுக்கு என்ன அர்த்தம் அதெல்லாம் தெரிந்தெல்லாம் சொல்கிறல, அது ஆட்டோமேட்டிக்காக வருது. அது மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய நிலையிலும் சரி, சத்தியமான முறையிலும் சரி, ஆண்டவரிடத்துல நம்ம பேச ஆரம்பிக்க வேண்டும். எல்லா விஷயத்திலும் ஆண்டவரே இன்னும் பஸ்ஸு வரலையே, இது உண்மையாக சொல்லணும், புலம்புற மாதிரி சொல்லக்கூடாது. ஆண்டவரே பஸ்ஸு அனுப்புங்க அப்படி சொல்லணும். ஆண்டவரே நான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ணணும், நீங்கள் கூட வாங்க, நான் இன்னைக்கு இந்த அவங்களுக்காக ஜெபிக்க போகிறேன், நீங்கள் வந்து அந்த ஜெபத்தில் நீங்கள் உறுதிப்படுத்தி அற்புதங்களை நீங்கள் செய்யணும் வாங்க அப்படின்னு சொல்லி டே டு டே லைஃப்பில் ஆண்டவரோடு நீங்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாகும் பொழுது பாருங்களேன், ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு சொல்லிட்டு செய்கிற ஒரு பழக்கம் வந்துடணும். ஆண்டவரே நான் இப்போ தண்ணி குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி பழகணும். நான் இப்போ குளிக்க போகிறேன், நான் இப்போ வந்து பைபிள் வாசிக்க போகிறேன், வாங்க எனக்கு உதவி செய்யுங்க, நான் ஜெபிக்க போகிறேன் வாங்க உதவி செய்யுங்க, நான் கடைக்கு போகிறேன் அதை வாங்க போகிறேன் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் லைட்டாக மாற்றுங்களேன். மாற்றுனீங்கன்னா உங்கள் பாவங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அப்படி அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு தப்பு செய்ய நினைப்பு வரும்பொழுது அதையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டியது ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ எடாடா தப்பு ஆண்டவரே, இந்த தவறை நான் செய்யாதபடி எனக்கு உதவி செய்யுங்க. அப்படி ஒரு நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரோடு நெருங்க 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 பாருங்களேன், நம்முடைய பாவங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டு நாம் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிற சூழ்நிலைகளை தேவன் நம்மை பரிசுத்தத்தின் மேலே அவர் நடத்த ஆரம்பிப்பார். இவைகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அதுதான் வந்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். இப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் ஆண்டவரோடு நெருங்கி உறவாட முடியும். அவருடைய வருகை வரும் பொழுது நம்ம அதுக்கு ஆயத்தமாக இருக்க முடியும். திடீர்னு அவருடைய வருகைக்காக நான் ஸ்பெஷலாக ஆயத்தமாகிறேன்றதெல்லாம் நடக்காது.
எப்பயுமே ஆயத்தமாகிட்டே இருக்கணும். அவரோடு நடக்க ஆரம்பிக்கணும். அவருடைய துணையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். கடைசியாக எல்லாவற்றிலேயும் சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று சொல்லுது, எல்லாவற்றிலையும் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். பார்த்தீங்களா, எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யணுமா. ஒரு முறை ஒரு ஒரு ஊழியர் ஒருத்தரை பற்றி நான் படித்தேன். அவர் வந்து திடீர்னு நோய்வாய்ப்பட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, அவரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. எல்லா அநேக மருத்துவர்கள், பெரிய அளவில் உள்ள மருத்துவர்லாம் வந்து கவனித்து பார்த்து பல நாட்கள் வைத்தியம் பண்ணி ஒன்றும் நடக்கலை. கடைசியில் கடைசியாக அவங்க சொன்னாங்க, இனிமே வந்து எங்களால் செய்யக்கூடிய காரியம் ஒன்றுமே இல்லை, ஆகவே நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க, கடவுளை போ கடவுள்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த குடும்பத்தினர் வந்து, இந்த விசுவாச குடும்பத்தினர் என்ன செய்யணும்னு தெரியாமல் அந்த சகோதரனுக்கு ஏற ஏறக்குறைய மரிக்க போகிற நிலைமை, அந்த அப்படியே அவர் அப்படியே பெட் ரிட்டனாக கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அவங்க ஒரு யோசனை பண்ணிட்டு கடைசியா சொன்னாங்க, இனி கடவுள் தான் நமக்கு உதவி செய்யணும், அதனால் இந்த ஊழியர் நம்முடைய தகப்பன், நம்முடைய இந்த அருமையான ஐயா வந்து இவங்க வந்து நல்ல ஊழியங்களை செய்திருக்கிறாங்க, ஆகவே கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரை சுற்றிலும் ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் நின்று ஆண்டவரை நல்லா துதிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கைக்காக நன்றி, நீங்கள் இன்னும் இவரை பலப்படுத்த முடியும், இன்னும் நீங்கள் இவரை உருவாக்க முடியும், உயிர்ப்பிக்க முடியும், பயன்படுத்த முடியும் என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமையை செலுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலைமையில வந்து அழுகிறது தான் வாய்ப்பு இருக்குது ஒழிய இப்படி நடந்து கொள்ள வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அந்த குடும்பத்தினர் அற்புதமாய் அப்படி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா, அவங்க கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த சகோதரனை பலப்படுத்தினார் பாருங்க. ஆன் the ஸ்பாட்ல ஒரு அற்புதம். அவர் டக்குன்னு எந்திரிச்சாரு, அவரும் சேர்ந்து அவங்களோடு இணைந்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. நல்ல ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சார் கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக. அருமையானவர்களே, இந்த மூன்று காரியங்களும் அவசியம் பாருங்க. எப்பொழுதும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். கஷ்டமான காரியம், ஆனா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறது உண்மையானால் இதெல்லாம் சாத்தியம்தான். கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியும், அதை நீங்க பழகி கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியம் ஒரு பழகுறதுல தான் இருக்கு. இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கொண்டு போன. இப்போ நைட்டு இப்போ வெளியே வந்து பார்க்குறீங்க, ஃபுல் மூன் இருக்குது, பௌர்ணமி நிலவு இருக்குது. ஆண்டவரே, இந்த இந்த பகலில் ஆண்டு சூரியனை படைச்சிங்க, இரவில் வந்து நீங்கள் என்ன ஒளி தரும்படி சந்திரனை படைச்சிருக்கீங்களே, அதுக்கு இது எவ்வளோ அழகாக இருக்குது, உமக்கு நன்றி. So take everything to God in such kind of prayers. இந்த மாதிரி சின்ன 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 சின்னதாக அப்படி நீங்கள் பார்க்கும்போது ஆல் டுகெதர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழிச்சிருக்கிறனா ரொம்ப நேரம் நீங்கள் ஆண்டவரோட பேசி கொண்டிருக்கிற அனுபவம் உண்டாகும். அப்புறம் பரிசுத்தத்துக்கு அங்கே பஞ்சமே கிடையாது. கர்த்தர் இவ்விதமான அந்த ஒரு அந்த கான்வர்சேஷன் அதை விரும்புகிறார். இந்த நாட்களில் ரொம்ப அவசியம். இனி வருகிற காலங்கள் ரொம்ப மோசமானது. கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்க போகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறிக்கிட்டே வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகவே இவ்விதமாய் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்போம். அதுக்கப்புறமாக இடைவிடாமல் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருப்பது பெரிய ஹார்ட் ஒர்க்காக நினைக்கக்கூடாது. அப்புறம் எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் பண்ணணும், எல்லாவற்றிலையும் நம்ம ஸ்தோத்திரம். அப்படி செய்யும் பொழுது கர்த்தருடைய சமாதானம் நமக்குள்ளே வருகிறது, சந்தோஷம் நமக்குள்ளே வருகிறது, ஆண்டவரோட ஒரு இன்டிமசி டெவலப் ஆகிறது, இன்னும் அவருடைய ஆச்சரியமான அற்புதங்கள் நமக்கு வருகிறது. இதுதான் நம்மை குறித்த தேவனுடைய சித்தம் என்று இங்கே நம்ம வாசிக்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் இவ்விதமாக இருக்க நம்ம பிரயாசப்படுவோம். இந்த உலகத்தின் பாடுகளெல்லாம் ஜெயிக்கலாம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். மனம் பதறவே வேண்டாம், எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். உங்களை பாதுகாக்க போதுமானவராக நம்பணும், பிலீவிங், விசுவாசிக்கணும், அவ்வளவுதான். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஜெபம் செய்வோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்தில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அன்பான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எப்போதும் சந்தோஷமாக இருப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, எப்போதும் நாங்கள் ஜெபம் செய்யத்தக்கதாக ஆண்டவரே நீங்கள் அப்படி ஒரு மனதை உண்டாக்கி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆவியை தட்டி எழுப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை அப்படி பழக்குவிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அதே மாதிரி எல்லாவற்றிலையும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும். அதன் மூலமாய் பெரிய நன்மைகளை நாங்கள் பெறும். அநேகருடைய ஸ்தோத்திரம் கிருபை பெறுகிறது. கிருபை எங்களுக்கு அவசியம். இந்த என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அன்பான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய குடும்பத்தை நீங்கள் பொறுப்பெடுத்து பாதுகாத்து அற்புதமாய் வழி நடத்துங்க. கவலையெல்லாம் மாற்றுங்க, கண்ணீரெல்லாம் தொடைங்க, ஆறுதல் படுத்துங்க, பலப்படுத்துங்க, மகிழ்ச்சி படுத்துங்க. அவங்களை உயர்த்தி அருள்வீராக. உங்களை அற்புத விதமாய் ஆச்சரியமாய் நடத்துவீராக. எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார், கவனித்திருக்கிறார். தொடர்ந்து அவர் நமக்கு அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆகவே நீங்க தெய்வ சமூகத்திலே பலனடைந்தவர்களாய் காணப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.